இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது புதிய நண்பர்களான கனேடிய புலம்பெயர் தமிழர்களின் அதிருப்தியை பெற்றுவிடுவோம் என்ற எண்ணத்தில் தேசிய படைவீரர் ஞாபகார்த்த நிகழ்வை புறக்கணிக்க திட்டமிட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களை சந்தித்து கருத்து வெளியிடுகின்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசிய படைவீரர் ஞாபகார்த்த தினத்தில் கலந்து கொள்ளும் எண்ணம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருக்கவில்லை. அவர் நிகழ்வுக்கு விருப்பமில்லாமலே வந்தார். நிகழ்வில் உரையாற்றிய அவர் இராணுவத்தினர் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. மாறாக சிப்பாய் மற்றும் அதிகாரிகள் என்ற வார்த்தைகளை மட்டுமே அவர் பயன்படுத்தியுள்ளார். புலம்பெயர் தமிழர்கள் அதிருப்தி கொள்வார்கள் என்ற அச்சத்தில் தான் அவர் இந்த இராணுவம் என்ற வார்த்தையினை பயன்படுத்தவில்லை. அத்துடன் தீவிரவாதி மற்றும் பிரிவினைவாதி போன்ற வார்த்தைகளையும் ஜனாதிபதி பயன்படுத்தவில்லை. அப்படியாயின் இராணுவத்தினர் முப்பது வருடங்கள் யாருடன் போர் புரிந்தார்கள்? மேலும் போர் நடந்தது அமைதிக்காக என்ற வார்த்தையை ஜனாதிபதி பயன்படுத்தினார். அப்படியாயின் பௌத்த பிக்குகள் கொல்லப்பட்டமையையும் தலதா மாளிகை மீது தாக்குதல் நடத்தப்பட்டமையையும் அமைதிக்காக என்று ஜனாதிபதி கூறுகின்றார். இதேவேளை வடக்கிலும் தெற்கிலும் இனவாதத்துக்காகவும் அதிகாரத்துக்காகவும் மீண்டும் கலவரங்கள் உருவாகி வருவதாக ஜனாதிபதி கூறுகின்றார். தெற்கில் கலவரங்கள் உருவாகி வருவதாக புலனாய்வாளர்கள் கூறியுள்ளனரா? எனக்கு தெரிந்த வகையில் தெற்கு மக்களுக்கு கலவரத்தை தொடங்க வேண்டும் என்ற எண்ணமில்லை என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.